நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கணும், அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைங்க, நாம நிச்சயம் நல்லா இருப்போம். சரிங்களா? இன்றைக்கி ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது எனக்கு ரொம்ப நாளாக மனசுக்குள்ளே நிறைய கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்கேன். அதை இந்த யூடியூப் ஆரம்பித்ததுலேருந்து என்னோடய ஐயப்பாடுகளை பூரா யூடியூப் மூலமாக தீர்த்துக்கிட்டே இருக்கேன். நீங்கள் அதுக்கு விடை இருக்கான்னு மட்டும் பாருங்கள். சரிங்களா? ஒரு நிமிஷம் கவனமாக கேளுங்க. அதாவது குமார் அப்படிங்கிற மிகப்பெரிய கோடீஸ்வரன், அந்த ஊர்லேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன் அவர் தான். அவர் ஒரு விலை உயர்ந்த காரில் போகிறார். அன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள். சரிங்களா? விலை உயர்ந்த காரில் போகிறாரு. அந்த குமாருக்கு ஓட்டுநர் பேரும் குமார் தான். சரிங்களா? அவங்க போகிறாங்க. போய் ஒரு கோயிலில், ஒரு பிரபலமான ஒரு கோயிலில் இறங்கி, பூக்கடை இருக்குது. பூக்கடைன்னா அது அதாவது அந்த ஊர்லேயே வந்து மணவரை அமைக்கிறது, மற்றபடி பூ டெக்கரேஷன் பண்ணுறதுலலாம் மிகச்சிறந்த ஒரு கைதேர்ந்த நிபுணர்னு கூட சொல்லிக்கலாம். அவர் பேர் குமார், குமார் பூக்கடைன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? அந்த குமார் பூக்கடைக்கு போகிறாரு. போய் விலை உயர்ந்த மாலையை வாங்கிட்டு கோயிலுக்குள்ளே போகிறார். கோயிலுக்குள்ளே போகும்போது ரெண்டு பக்கமும் வந்து இந்த யாசகம் வாங்குறவங்க, அது ஆதரவற்றவர் இருப்பாருங்களா, அவங்களெல்லாம் பார்த்துட்டு போகிறாரு. அதில் இவருக்கு பிடிச்சவர் ஒருத்தர் இருக்கார். ஏன்னா அவர் பேர் குமார். அவரை பார்த்துட்டு உள்ளே போயிட்டு வர்றேன் அப்படின்னு போகிறார். சரிங்களா? உள்ளே போய் அந்த மாலையை வந்து ரெண்டு பேர் தூக்கிட்டு போகிறாங்க. அவ்வளோ பெரிய மாலை தூக்கி கொண்டு போய் சாமிக்கு கொடுத்து, சாமிக்கு மாலை சூட்டிட்டு அபிஷேகம் அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு முடிச்சோடனே குருக்கள் வந்து தட்டை நீட்டி பிரசாதம் கொடுக்குறாரு. ஆசீர்வாதம் பண்ணி முடித்த உடனே ரெண்டாயிரம் ரூபாய் போடுறாரு. அந்த கோயில் குருக்களோட பேர் வந்து குமார் தான். சரிங்களா? ஓகே. இப்போ இந்த குமாரை புறம் பார்த்துட்டோம். அடுத்து வெளியே வர்றாரு. வெளியே வந்து எல்லாத்துக்கும் நூறு நூறுரூவாய் போட்டுட்டு அந்த குமார் அப்படிங்கிறவருக்கு மட்டும் ஐநூறுரூவாய் போடுறாரு. ஏன்னா அவர் பேர் குமார் அப்படிங்கிறனால, நம்ம பேர் உள்ளவர் அப்படின்னு சொல்லி அவர் குமாருக்கு ஐநூறுரூவாய் போடுறாரு. அதே மாதிரி அந்த ஓட்டுநருக்கு வந்து ஐயாயிரரூவாய் கையில் கொடுக்குறாரு. அந்த மாலையோட விலை வந்து ஐயாயிரரூவா அப்படி வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், ஓட்டுநருக்கு ஐயாயிரம், மாலைக்கு ஐயாயிரம் பத்து, அந்த குருக்களுக்கு ரெண்டாயிரம் பன்னெண்டாயிரம், அது இல்லாமல் இங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் சேர்த்து ஒரு ஆயிரம், ஒரு மூவாயிரரூவா சேர்த்து ஐயாயிரரூவா, மொத்தத்தில் பதினையாயிரரூவா செலவு பண்ணியிருக்காரு அந்த குமார் அவர்கள். சரிங்களா? இப்போ அந்த குமார் அப்படிங்கிற பேருக்கெல்லாம் வந்து ஒரே ஒரே ஒரு நட்சத்திரம் ராசி அப்படின்னு இருக்கு. இப்போது அந்த நட்சத்திரத்தில் உள்ள குமாரில் இந்த குமார் மட்டும் ஏன் டாப்பில் இருக்கிறாரு? இன்னொரு குமார் எதுக்கு கோயிலில் உட்காந்து அவர் யாசகம் வாங்கிட்டு இருக்காரு? இன்னொரு குமாருங்கிறவர் வந்து உள்ளே உட்காந்து மணி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. உள்ளே உட்காந்து மணி அடித்து யாராவது வந்து காசு போட்டால் தான் அவருக்கு உண்டு. அதே மாதிரி வெளியிருந்து யாசகம் வாங்குறவருக்கு யாராவது போட்டால் தான் உண்டு. அந்த இது பூக்கடை வச்சுருக்கிறவருக்கு வந்து யாராவது வந்து வியாபாரம் வாங்கிட்டு போனால் தான் உண்டு. அவரால் பரவாயில்லைங்க வாங்கி பூவை வாங்கி வியாபாரம் பண்ணுறாரு. சரிங்களா? அப்போ அந்த ஓட்டுநரை பாருங்கள். அந்த அப்போ அந்த ஒரே ஒரு குமார் அப்படிங்கிற பேர் உள்ளவங்க வந்து இத்தனை கேட்டகரியில் இருக்கிறாங்களா, அதுக்கு என்ன காரணம்? ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தீங்களா? இது எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா பொதுவாகவே வந்து இந்த எழுத்துக்கு இந்த ராசி தான், இந்த நட்சத்திரம் தான் சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போது ஒரே ராசியில் உள்ள இத்தனை குமார்களும் இத்தனை வித கேட்டகரியில் இருக்கிறாங்களே ஏன்? எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். சரிங்களா? Thank you very much.